மேற்கு வங்காள மாநிலத்திலிருந்து முறையற்ற வகையில் கடத்தி வரப்பட்ட தேயிலை கழிவுகள் பறிமுதல் பத்து லட்சம் மதிப்புள்ள பதிமூன்றாயிரத்தி அறுநூறு கிலோ தேயிலை கழிவுகளை பறிமுதல் செய்த தேயிலை வாரிய அதிகாரிகள் விசாரணை மேற்கு வங்காள மாநிலத்தில் இருந்து முறையற்ற வகையில் தேயிலை கழிவுகள் கோவைக்கு கடத்தி வரப்படுவதாக குன்னூர் மண்டல தேயிலை வாரிய அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது அதன் அடிப்படையில் கோவை துடியலூர் அருகே தேயிலை வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட நிலையில் சந்தேகத்துக்கு இடமான லாரியில் முறையற்ற வகையில் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுள்ள பத்து லட்சம் மதிப்புள்ள தேயிலை கழிவுகள் கடத்தி வரப்பட்டது தெரியவந்தது இதனைத் தொடர்ந்து லாரியில் இருந்த ஆவணங்களின் அடிப்படையில் அத்தேயிலைக் கடைகள் சென்று சேர வேண்டிய உரிமையாளர் வளாகத்திற்கு வாகனத்துடன் எடுத்துச் செல்லப்பட்டு மொத்த தேவைகளை உரிமையாளரின் இடத்தில் இறக்கி தேயிலை வாரிய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவற்றை முழுமையாக அளித்தனர் மேலும் தேயிலைகளை வாங்கியவர் அதனை பற்றிய முழு விவரங்கள் உரிய ஆதாரங்கள் உள்ளிட்டவற்றை முறையான விளக்கத்துடன் தேயிலை வாரியத்தில் சமர்ப்பிக்க மீண்டும் என வேண்டும் என அறிவுறுத்தியுள்ள அதிகாரிகள் கடந்த காலங்களில் அந்த நபர் கொள்முதல் மற்றும் விநியோகம் செய்த அனைத்து தேயிலை மற்றும் தேயிலை கழிவுகள் சம்பந்தமான ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளனர் மேலும் கூறப்பட்ட ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்ட பின் உரிய முறையில் அதனை ஆய்வு செய்து அதன் நண்பகத்தன்மையை பொறுத்து தேயிலை வாரியத்தின் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர் மேலும் அந்த லாரியின் உரிமையாளர் மற்றும் ஓட்டுநரை எச்சரித்த ஆய்வுக்குழுவினர் இரு குழுக்களாக பிரிந்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்